மற்ற மகான்களைப் போல் இறைநிலை அடைந்ததைப் போல் உங்கள் குருநாதர் இறைநிலையை அடைந்தாரா அப்படின்ற கேள்வி வச்சிருக்காங்க. என்னுடைய குருநாதர் ஐயா பிரம்மஸ்ரீ நித்யானந்த சாமிகள் இன்று என்ன நிலையில் இருக்கிறார்? இந்த கேள்விக்கு கண்டிப்பாக நான் வந்து ம பதில் சொல்ல கடமைப்பட்டு தான் கண்டிப்பாக கண்டிப்பாக கடமைப்பட்டிருக்கிறேன். காரணம் என்னன்னா, இது வந்து நான் ஒரு சீடன், அவருடைய சீடன் அப்படிங்கிறதால கண்டிப்பாக இதுக்கு நான் பதில் சொல்லி தான் ஆகணும். என்ன அப்படின்னா, இந்த கேள்விக்கு அவரே வந்து இதே சாய் திருமாவில் பதில் சொல்லியிருக்காரு. இதே கேள்விக்கு இதே பதிலை அவர் சொல்லியிருக்காரு. என்னன்னா, என்னுடைய ஆன்மாவையும் என்னுடைய உடலையும் பக்குவப்படுத்துகின்ற ஆற்றல் எனக்கு உண்டு. அதனால் வந்து இந்த ஆன்மாவை எப்படி இங்கே நிலைநிறுத்துவது அப்படின்ற அந்த தன்மையும் எனக்கு தெரியும், அந்த வழிமுறையும் எனக்கு தெரியும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. அவர் அவர் எங்கேயும் போகவில்லை, அவர் இங்கே தான் எங்களோடவே இருக்கிறார். சீடர்களுக்கு இன்னும் அருள்பாலித்து கொண்டு இருக்கிறார், பக்தர்களுக்கு அரு அருள்பாலித்து கொண்டு இருக்கிறார். அதனால் வந்துட்டு அவர் இங்கே அவர் இல்லை, அவர் வந்துட்டு வந்து ம மரணம் அடைஞ்சிட்டாரு, அவர் போயிட்டார், அந்த மாதிரிலாம் நம்பக்கூடாது, நம்ப நம்புறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை உருவாகவில்லை. அவர் பரிபூரணமான ஜீவ நிலையைத்தான் அவர் அடைந்திருக்கிறார். அவர் அவர் தன்னுடைய உடலிலே ஜீவனை பதப்படுத்தி பக்குவப்படுத்தி தான் வைத்திருந்தார். ஜீவன் என்பது விந்துதான். அந்த ஜீவன் என்கிற விந்தை உடலில் சேமித்து தன்னுடைய நினைவையும் இந்த உடலிலே சேமித்து ஆன்மாவோடு உலாவக்கூடிய ஆற்றலை அவர் பெற்றிருந்தார். ஆகவே இன்றும் எங்களுக்கு ஐயா அருள் பாலித்து கொண்டிருக்கிறார். எங்களுக்கு மட்டுமில்லை, எனக்கு மட்டுமில்லை, பல சீடர்களுக்கு அவர் வந்து அருள் பாலித்து கொண்டு தான் இருக்கிறார். அவர் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாக்கை கொடுத்து விட்டு போயிருக்கிறார். என்ன அப்படின்னா, எங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த உலக மக்களுக்கு. அதாவது என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னை நம்புறவங்க வந்து எந்த காலத்துலேயும் வீண் போக மாட்டாங்க அப்படின்னு ஒரு ஒரு வாக்கு கொடுத்துருக்கிறார். இது ஏதோ சினிமா பட டைலாக் மாதிரி இருக்கும், ஆனால் அது சினிமா பட டைலாக் உண்மை. இது அவர் எங்களிடம் இந்த வாக்கை பல முறை கொடுத்திருக்கிறார். என்னை நம்புகிறவர்கள் யாரும் வீண் போக மாட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் அவரை நம்பியவர்கள் ஆசிரமத்தில் ஆயிரக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான பேர்கள் உண்டு. யாருமே கீழ்நிலைக்கு போகவில்லை. எல்லோரும் அதாவது பொருளாதார ரீதியாக இருந்தாலும் சரி, ஆன்ம ரீதியாக இருந்தாலும் சரி, உயர்ந்த நிலையைத்தான் அடைந்திருக்கிறார்கள். பொருளாதார ரீதியாக உயர்ந்த நிலையை அடைந்திருக்கிறார்கள் என்றால் அது பொருளாதார ரீதியாக உயர்ந்த நிலை என்பது ஏதோ பெரிய காரு பங்களா அந்த மாதிரி இல்லை, ஒரு பிக்கல் புடுங்கல் இல்லாத ஒரு வாழ்வியல் முறையில் தான் எல்லாருமே இருக்காங்க. ஏதோ அவங்கவுங்களுக்கு ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்குது, நல்லது கிடைக்குது, அமைதியாக இருக்கிறாங்க, இது போதும் அப்படின்ற மனப்பான்மையோடு நிறைவோடு இருக்கிறாங்க. இதுதான் வந்து ஒரு மனிதனுக்கு முழுமையான இந்த மனநிறைவுன்றதான் முழுமையான ஒரு நிலை. இதுதான் பூரண நிலை. மனநிறைவு யாருக்கெல்லாம் வருகிறதோ அவர்களெல்லாம் பூரண நிலையை அடைந்து விட்டதாகத்தான் அர்த்தம். இந்த மனநிறைவை என்னுடைய குருநாதர் எல்லோருக்கும் வழங்கி கொண்டிருக்கிறார் அவருடைய அருளின் மூலம். மகான்கள், அதாவது இந்து மதத்தை சேர்ந்த மகான்கள் மட்டும் இல்லை, வேற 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 மதத்தை சேர்ந்த ஒரு சில மகான்கள் கூட சிறிய வயதிலேயே உடலை துறந்தார்கள், உடலை விட்டு போய்விட்டார்கள் அப்படின்ற ஒரு கேள்வி. இது வந்து ஒரு அஞ்ஞானத்தனமான ஒரு கேள்வி தான் இது. அவருக்கு அப்படி சின்ன வயசுலேயே போயிட்டாங்களே, ஏன் அவங்களுக்கு கடவுள் வந்து அருள் புரியலை, கடவுள் அவங்கள வந்து கைவிட்டுட்டாரா, அவங்களே கைவிட்ட கடவுள் நம்மளை எப்படி காப்பாற்றுவார், அவங்களாம் இப்படிலாம் வந்து கேள்விகள் வருது. இது இப்படி பார்க்கக்கூடாது நம்ம. அதாவது பிறப்பு இறப்பு அப்படின்றது வந்து ஆன்மீகத்தில் ஒரு விஷயமே கிடையாது. முதல்ல ஒருத்தர் இப்படி இறந்துட்டாருங்க, அவளை இறந்துட்டாரா, சரி போட்டோம், யார் இறந்தாலும் சரி அதை ஒரு சாதாரணமாக தான் எடுத்துக்க முடியாது. ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க இதை ஒரு சாதாரணமாக தான் எடுத்துக்கிறாங்க. அவர்கள் எவ்வளவு காலம் வாழ்ந்தார்கள் அப்படின்றது முக்கியம் இல்லை. ஒருத்தர் நூறு வயசு வரைக்கும் இருந்தாருன்னா நூறு வயசு வரைக்கும் இருந்து அவர் என்ன செஞ்சார், அதுதான் கேள்வி. அவர் நூறு வயசில் செய்ய வேண்டிய விஷயத்தில் முப்பது வருஷத்துலேயே செஞ்சிட்டாரு அப்படின்னா அவர் போக வேண்டியதான், முடிஞ்சு போச்சு அவருக்கு வேலை. இப்படித்தான் மகான்கள் வருவாங்க, அவங்களுக்குன்னு சில வேலைகள் கொடுத்துருப்பாங்க. அந்த வேலையை முடிஞ்சோடனே கிளம்பிடுவாங்க, முடிஞ்சு போச்சு வேலை, அவங்களுக்கு வேலை அவ்வளோதான். அவங்க அந்த வேலையை முடிச்சிட்டாங்கன்னா அவங்க கிளம்பிடுவாங்க. இயேசுநாதர் சின்ன வயசுலேயே கிளம்பிட்டார், ஆதிசங்கரர் சின்ன வயசுலேயே கிளம்பிட்டார், நம்ம விவேகானந்தர் சிறிய வயதிலே கிளம்பிட்டார். இப்படி இன்னும் சொன்ன நிறைய மகான்கள் மகான்களை நம்ம பட்டியல் போடலாம். ஆனால் இவங்கெல்லாம் ஏன் சின்ன வயசு ஆதிசங்கரர் செய்யாத சாதனையா சொல்லுங்கள்? ஆதிசங்கரருடைய சாதனை என்பது சாதாரணமான விஷயமா? எல்லா மதங்களையும் ஒன்றிணைத்தார். இது எவ்வளோ பெரிய விஷயம் இன்னைக்கு சொல்லுங்கள். ஆதி காலத்தில் வந்து வெறும் சிவலிங்க வழிபாடு தான் இருந்தது கோயிலில், அம்பாள் வழிபாடு கிடையாது. அம்பாள் வழிபாடு தனியாக இருந்தது, அந்த பக்கம் முருகன் வழிபாடு தனியாக இருந்தது, இங்கிட்டு விநாயகர் வழிபாடு தனியாக இருந்தது. இப்படி ஒவ்வொரு வழிபாடும் தனித்தனியாக தனித்தனியாக செயல்பட்டு கொண்டிருந்தது. இப்படி தனித்தனியாக செயல்பட்டுக்கிட்டு இருந்த வழிபாட்டு முறைகளை ஒன்றிணைத்து ஒரே இடத்தில் வைத்து வழிபடலாம், எல்லாமே ஒன்று தான், ஒரு பொருள் தான் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் ஒன்றா வச்சு பார்த்து ஒன்றா வச்சு செஞ்சுட்டு போனார் ஆதிசங்கரர். அவர் அவருடைய வேலையை முடிஞ்சு விட்டது, அதனால் சீக்கிரமாக போயிட்டார். அவர் ரொம்ப காலம் வாழ்ந்து என்ன செய்ய போகிறார்? அவ்வளோதான். ஒரு வேலைக்கு போகிறோம், ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கிறோம், சாயங்காலம் வேலை முடிச்சுன்னா வீட்டுக்கு போக வேண்டியதானே. அப்புறம் அதுக்கு மேலே ஆஃபீஸில் என்ன வேலை இருக்குதாங்க? இதுதான் மகான்களுடைய மகான்களுடைய நிலை. அவர்கள் வந்த வேலையை முடிஞ்சிருச்சுன்னா போய்கிட்டே இருப்பாங்க. இதுக்கு ஒரு சின்னதாக ஒரு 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 காரணம் சொல்லலாம். என்னுடைய குருநாதரை பற்றியே சொல்லலாம். என்னென்னா, அவர் வந்து அவர் கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தஞ்சி எழுபது அறுபத்தெட்டு வயசுலேயே அவர் போக வேண்டியவர் அவர். ஏன்னா அவருக்கு அவ்வளோதான் ஆயில். அது அவரே சொல்லியிருக்காரு, எங்ககிட்ட பலமுறை சொல்லியிருக்காரு. நான் எக்ஸ்ட்ரா போனஸில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவார். காரணம் ஏன் அவர் வாழ்ந்தார், எக்ஸ்ட்ரா வாழ்ந்தார் அப்படின்னா, அவர் வேலை முடியல, அவருக்கு வந்த வேலை முடியல அவருக்கு. அவருடைய வேலை என்ன அப்படின்னா, உலகத்திற்கு இந்த ஆன்மீகத்தை எளிய முறையில் சொல்லிக் கொடுக்கணும், சொல்லணும் அப்படின்றது அவருடைய வேலை. அது மட்டும் இல்லை, ஒரு அதுக்குன்னு ஒரு ஒரு ஸ்தாபனத்தை நிறுவனம் அப்படின்றது அவருடைய மிகப்பெரிய ஒரு ஆசையாக, ஒரு எண்ணமாக இருந்தது. இந்த ஸ்தாபனத்தை நிறுவ நிறுவுறதற்காகவே இறைவனிடம் மை மன்றாடி தன்னுடைய வாழ்நாளை அவரை நீட்டித்து கொண்டிருந்தார். இதுதான் உண்மை. இல்லைன்னா அவர் எப்போவே கிளம்ப வேண்டியவர்.
அவர் போயிருப்பார். ஆனால் அவருக்கு வேலை முடியாதால இங்கே இருந்தார் கொஞ்ச நாள், ஒரு அஞ்சு வருஷம் எக்ஸ்ட்ரா இருந்தார். ஆனால் நீங்கள் நீங்கள் சொன்னால் நினச்சா எனக்கு எங்களுக்கே ஆச்சரியமாக இருக்குது, நீங்கள் சொன்னாலும் நீங்களும் ஆச்சரியப்படுவீங்க. ஆசிரம வேலை முடிந்து ஒரு மாதத்துக்குள்ள கிளம்பிட்டார். ஒரே மாதம் தான் ஆசிரம வேலை முடிஞ்சு அந்த ஆசிரம வேலையை கம்ப்ளீட் பண்ணார், கிளம்பிட்டார். ஏன்னா அவருக்கு வேலை முடிஞ்சது அவருக்கு. அப்போ இந்த வேலை முடிஞ்சதுன்னா கிளம்பிடுறாங்க. அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு வேலை தான் அவங்களுக்கு முக்கியம். வருவாங்க, அவங்களுடைய வேலையை செய்வாங்க, முடிப்பாங்க. முடிஞ்சுன்னா கிளம்பி மனம்னு ஒன்றும் கிடையாது அவங்களுக்கு. ஏன்னா அந்த மனம் கொண்டு தான் அவருக்கு இந்த வேலையெல்லாம் செய்கிறாங்க. வேலை முடிஞ்சதுன்னா மனம் கிடையாதுங்க. மனம் கிடையாதுங்கும்போது அவங்களுக்கு இங்கே வேலை கிடையாது, இந்த உலகத்தில் அவங்களுக்கு வேலை கிடையாது. அதோடு அவங்க வந்து மேலே போயிடுவாங்க, உயர்ந்த இடத்துக்கு போயிடுவாங்க. இதுதான் உண்மை. இதை தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். உபதேசம் வாங்கியவர்கள் இல்லறத்தில் ஈடுபடக்கூடாது அப்படின்னு எந்த குருமாரும் குருமார்களும் சத்தியம் வாங்கி கொண்டு உபதேசம் கொடுப்பது இல்லை. காரணம் என்ற என்னவென்றால், பல குருமார்கள் இன்றைக்கி இருக்கிற குருமார்கள் பல குருமார்கள் வந்து துறவிகள் கிடையாது, எல்லாமே இல்லறத்தில் இருந்து வந்த குருமார்கள். ஏன் இவ்வளவு ஏன் என்னுடைய அன்புக்குரிய குருநாதர், என்னுடைய குருநாதர் மிகப்பெரிய குடும்பஸ்தன். அவர் குடும்பத்தில் இருந்து கொண்டு தான் உபதேசம் கொடுத்தார். குடும்பத்தை மிகவும் அற்புதமாக அருமையாக பராமரித்த ஒரு அற்புதமான மனிதர். அதனால் குடும்பத்தை பராமரிக்கிறதோ இல்லற வாழ்க்கையில் இருப்பதோ ஒரு பிரச்சனையும் வராது. இப்போ இங்கே இந்த இந்த காமத்தில் ஈடுபடுவது எங்கே சிக்கல் வருது அப்படின்னா, குடும்பத்தில் இருக்கிற இருக்கிற வரைக்கும் அவர் காமத்தில் ஈடுபடும் போது அந்த மிகப்பெரிய அந்த அந்த ஈர்ப்பு வந்து அவருக்கு வந்து இருக்காது. ஏதோ அந்த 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 தேவைக்கு அந்த நேரத்தில் அதை பயன்படுத்திட்டு அடுத்த வேலைக்கு போயிடுவாங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க. அதே குடும்பத்தில் இருக்கிறவங்க இன்னொரு இடத்துக்கு போகும்போது அங்கே அதிகப்படியான அந்த ஆசை அவர்கள் அவர்களுக்கு தூண்டப்படுகிறது, அதிகப்படியான காம வேட்கை அங்கே உருவாகிறது. இப்படி உருவாகும் போது தான் அவங்களால ஆன்மீகத்தில் வந்து நிற்க முடியாது, ஆன்மீக பயணம் அவர்களால் மேற்கொள்ள முடியாது. குடும்பத்துக்குள்ளேயே இருக்கிறதால அவங்களுக்கு ஒரு சிக்கலும் கிடையாது, ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதனால் தைரியமாக நம்பிக்கையோடு குடும்பஸ்தர்கள் அந்த ஆன்மீகத்துக்குள் வரணும், அறம் சார்ந்த விஷயங்களை தெரிந்து கொள்ளணும். இந்த நம்மளுடைய இந்த இந்திய கலாச்சாரத்தின் அடையாளமாக, இந்திய கலாச்சாரத்தின் சின்னமாக இருக்கக்கூடிய இந்த ஆன்மீக நுணுக்கங்களை அறிய வேண்டும் என்பது என்னுடைய பணிவான வேண்டுகோள். நன்றி, ஆத்ம வணக்கம்.